ஏ லாக்டோ, இங்கே பாத்தியா கலர் ஸ்கெட்சு? எங்கள் அம்மா புதுசாக ஸ்கூலில் கிராஃப்ட் கிளாஸ் சேர்த்துருக்காங்க, அதுக்காக இது எனக்கு வாங்கி தந்திருக்காங்க.
ஏ என்னடா சொல்ற கண்ணா, சூப்பரா இருக்குடா. உனக்கே தெரியும் எனக்கு ஸ்கெட்செல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு. ஏ இவ்வளோ கலர்ஸ் எப்படிடா?
ஆமாம் லாக்டோ, எங்கள் அம்மா தான் இதை எனக்கு தேடி வாங்கி கொடுத்துருக்காங்க. இங்கே பாத்தியா, டுவெண்ட்டி ஃபோர் ஷேட்ஸ் இருக்கு. எத்தனை கலர்ஸ் இருக்கு அப்போ.
ஏ சூப்பரா இருக்குடா, ஓபன் பண்ணி காட்டுடா. ஏ ஆமா கண்ணா, ஓபன் பண்ணு.
இரு சங்கீதா, இங்க பாரு எத்தனை கலர்ஸ் இருக்கு பாத்தீங்களா? இதுல கலர் பண்ணா சூப்பரா இருக்கும். நம்மளுக்கு தேவையான எல்லா கலரும் இதுல இருக்கு. பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு.
ஏ கண்ணா செம்மையா இருக்கு, எதனா எழுதுடா.
ஆ இங்க பாத்தீங்களா, நோட்டும் எடுத்துட்டு வந்திருக்க. இருங்க, இதுல இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்கெட்சில் எழுதி காட்டுறேன். ரொம்ப அழகா எழுதுது லாக்டோ. நான் வீட்லயே இதுல ட்ரா பண்ணி பார்த்துட்டேன்.
அப்படியா, சீக்கிரமா எழுது, என் பேர் எழுதுடா.
எழுதிட்டா போச்சு. இங்க பாரு, லாக்டோன்னு எழுதுறேன். இங்க பாத்தியா எவ்வளோ அழகா இருக்கு.
ஏ கண்ணா சூப்பரா இருக்குடா, எனக்கு பெயிண்டிங் தேவைன்னா இதெல்லாம் கொடுக்குறியா?
கண்டிப்பா லாக்டோ, நம்ம எல்லாரும் சேர்ந்தே இதை யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குல்ல.
ஆமாடா.
இங்க பாத்தியா லாக்டோ, இதை நம்ம நிறைய கலர்ஸ் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணும் போது ரொம்பவே யூஸ் ஆகும்.
ஏ என்னடா இவ்வளோ ஸ்கெட்ச் வச்சிருக்கா, ஏதுடா கண்ணா உனக்கு?
ஏ லரா வா வா, எங்க அம்மா இது பெயிண்டிங் கிளாஸ்க்காக தான் எனக்கு வாங்கி தந்தாங்க, வா வா.
ஏ எப்படிடா இவ்வளோ கலர் வச்சிருக்கா? நம்ம பிங்கி கூட அழகா பவுச்செல்லாம் வச்சிருந்தா தெரியுமா, இப்பதான் பார்த்துட்டு வந்தேன். என்ன சொல்றீங்க, பிங்கி பவுச் வச்சிருக்காளா? ஆமா லாக்டோ, சூப்பரா இருந்தது தெரியுமா?
ஆமா லாக்டோ, நான் கூட இங்க வரத்துக்கு முன்னாடி பார்த்தேன், பவுச்செல்லாம் சூப்பரா வச்சிருக்கா.
என்ன எல்லாரும் பிங்கி பிங்கின்றீங்க, ஒண்ணுமே புரியலையே, அப்படின்னா பவுச் வச்சிருக்கா அவ?
நீ வேணா பாரேன். ஏ லாக்டோ, உனக்கு ஒன்று தெரியுமா? பிங்கி பவுச் வச்சிருக்கா, அழகா அதுல எல்லாமே செட்டா வச்சிருக்கா. புதுசா ஸ்கூலுக்காக அவங்க அம்மா வாங்கி தந்தாங்களா.
என்னடா சொல்ற, எல்லாரும் பிங்கி பிங்கின்றீங்க, அப்படி என்ன பவுச் வச்சிருக்கா? நீ போய் அவளை கூட்டிட்டு வா, அந்த பவுச்சில் எடுத்துட்டு வர சொல்லு.
சரி இரு போறேன். லாக்டோ இங்க பாரு, பிங்கியை கூட்டிட்டு வந்துட்டேன். இங்க பாரு, பவுச்ல நிறைய வச்சிருக்கா, பாக்குறியா?
ஏ பிங்கி வா வா, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் லாக்டோக்கா, எப்படி இருக்கீங்க? இங்க பாருங்க, எங்க அம்மா எனக்காக அழகா பவுச்சு வச்சு அதுல எல்லாம் செட்டை வாங்கி தந்துட்டாங்க. இருங்கக்கா காட்டுறேன். எங்க காட்டு காட்டு. இருங்கக்கா, இங்கே பாருங்கக்கா, இதுதான் குட்டி பவுச்சு. இதுக்குள்ள நான் லிப்ஸ்டிக்லாம் போட்டு வச்சிருக்கேன் தனியா. இது எங்க அம்மா வாங்கி தந்தாங்களே. இங்க பாத்தீங்களா, இந்த லிப் கிளாஸ் வனிலா ஃப்ளேவர் செம்ம சூப்பரா வாசனையா இருக்கும்க்கா. கொஞ்சம் போட்டு பாக்குறீங்களா? ஆ கொடு பிங்கி. ம் வாசனை சூப்பரா இருக்கே. இந்த லிப்ஸ்டிக் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு சங்கீதா, அது கொஞ்சம் போட்டு பாரு. ம் ஆமா லாக்டோ, சூப்பரா இருக்கு. ம் வாசனையா இருக்கு, வனிலா ஃப்ளேவர் செம்மையா இருக்கு. பிங்கி செம்மையா இருக்கு இந்த லிப் கிளாஸ். ஆமாக்கா, எங்க அம்மா தான் வாங்கி தந்தாங்க. இங்க பாத்தீங்களா, அடுத்து லிப்ஸ்டிக்கு, இதுவும் சூப்பரா இருக்கும்க்கா.
அக்கா இங்கே பாருங்கக்கா, இது ரொம்ப கிளாஸியாக சூப்பராக இருக்கும். கிளிட்டர்ஸ்லாம் போட்ட மாதிரி சூப்பராக இருக்கும்க்கா, போட்டு பாருங்க. எங்க காட்டு. ஏ பிங்கி, இந்த பிங்க் லிப்ஸ்டிக் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏ அழகாக வாங்கி தந்திருக்காங்க உங்க மம்மி. ஆமாக்கா நல்லா இருக்குல்ல, உங்களுக்குலாம் வேணா சொல்லுங்க, நான் அடிக்கடி தரேன். இங்கே பார்த்தீங்களா, அடுத்து பார்பி ரிங்கு. எங்கள் அம்மா தான் இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும் லேக்டாக்கா. இது நான் வெளியில போட்டால் போட்டுக்கலான்னு வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்குல்ல இது ஸ்டோன்ஸ்லாம் வச்சு. ஏ பிங்கி செம்மையா இருக்கு. இங்க பாரு சங்கீதா, எவ்வளோ அழகா வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க அம்மா. ஏ பிங்கி ரொம்பவே க்யூட்டா இருக்கு, அதனால தான் எல்லாரும் சொன்னாங்களா? ஆமா ஆமா, எல்லாமே நல்லா தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. இருங்கக்கா, என்கிட்ட இன்னும் நிறைய இருக்கு, இருங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஆ சரி சரி காட்டு. எப்படி உனக்கு எவ்வளோ வாங்கி தந்தாங்க உங்க அம்மா? அதுவா, நான் தாங்க எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன், அதனால தான் வாங்கி தந்தாங்க. பார்த்தீங்களா, இதுதான் என்னோட புது பவுச்சி. ஸ்கூலுக்கு போகிறேன்னு எங்கள் அம்மா எல்லாமே செட்டாக வாங்கிட்டாங்க. இந்த புக்கு கூட இதோட தான். கண்ணனை நான் வீட்டுக்கு வந்து கேட்டப்போ நான் கொடுத்துட்டேன். ஏ கண்ணா, உண்டுன்னு சொன்ன பிங்கி கொடுத்தான்னு சொல்லவே இல்லை.
அதை சொல்றதுக்குள்ளதான் லாக்டோ நீ பிங்கியை கூப்பிட்ட.
அப்படியா, செட்டாக சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு பிங்கி. Thank you லாக்டாக்கா. இங்கே பார்த்தீங்களா, இந்த நோட்ஸில் நம்ம என்ன வேணால் எழுதிக்கலாம். அழகாக இந்த பவுச்சு கூட செட்டாக வந்துச்சுக்கா. அப்படியா, மீதியெல்லாம் ஓப்பன் பண்ண உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இருங்கக்கா ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த பவுச்சில் நான் என்னோட எல்சா அண்ணா பர்ஸ் வச்சுருக்கேன். இந்த பர்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? ம் காட்டு பிங்கி. இங்கே பாருங்கக்கா, இந்த பர்ஸுக்குள்ளே நான் குட்டி குட்டி பலூன்ஸ் வச்சுருக்கேன். இதெல்லாம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஜாலியாக விளையாடலாம்ல ஸ்கூலில், அதனால இதை வச்சுருக்கேன். ஏ பிங்கி, என்ன பர்ஸில் போய் பலூன் வச்சுருக்கேன்? ஆமாக்கா, இதெல்லாம் வச்சுட்டு போனால் தான் ஜாலியாக இருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸும் நாங்களும் பலூன் ஊற்றி ஜாலியாக விளையாடுவோமே. அக்கா இங்கே பாருங்கக்கா, இந்த பவுச்சுக்குள்ள செட்டாக எல்லாமே வந்துடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, அழகான ஸ்கேல் மேட்சஸ் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். ஷேப்ஸ் கூட சூப்பராக இருக்கும்க்கா. ஏ ஆமாம் பிங்கி, சூப்பராக இருக்கு. இங்கே பார்த்தீங்களா, எனக்கு பிடிச்ச லாவெண்டர் கலர் பென்சில். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்களா, என்கிட்ட ஷார்ப்னர் கூட இருக்கு. இதுவும் இந்த பவுச் கூட செட்டாக அம்மா வாங்கி தந்தாங்க. குட்டி சீப்பு. இங்கே பார்த்தீங்களா, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாரி பாருங்க லாக்டோக்கா. எங்க குடு பிங்கி. ஆமா, இந்த சீப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பவுச்சு கூடயே வந்துச்சா பிங்கி? ஆமாக்கா, வாருங்க, சூப்பராக இருக்கும். ஏ ஆமா பிங்கி, சூப்பராக இருக்கு, வாரவே சாஃப்டாக இருக்கு. ஏ அழகா இதுவும் மேட்சாகவே வந்திருக்கு பாரு. ஆமா லாக்டோக்கா, அதனால தான் இந்த பவுச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி சரி, அடுத்து என்ன இருக்குன்னு காட்டு. இங்கே பாருங்கக்கா, குட்டி கூலிங் கிளாஸு. இதுவும் இந்த பவுச் கூடயே வந்துச்சு. அப்படியா, ரொம்ப அழகா இருக்கு பிங்கி. இங்கே பார்த்தீங்களா, குட்டி ஃபோனு. இதை வச்சு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி விளையாடுவேனே. இதுல இருந்து குட்டி குட்டி மியூசிக்லாம் வருமே. இங்கே பாருங்க, பட்டன்ஸ் கூட ப்ரெஸ் பண்ணலாம். அழகா இருக்குல்ல? ஏ செம்மையா இருக்கு.
ஏ நல்லா இருக்கு பிங்கி, இந்த ஃபோன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ அப்படியா, சரி ராக்கி அண்ணா. இங்கே பாருங்க, இந்த பவுச்சு கூட பார்க்க சூப்பராக இருக்கும். இந்த புக்கும் இதுக்கு மேட்சாகவே கிடைச்சது. ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஏய் ஆமா பிங்கி, சூப்பரா இருக்கு.
உண்மையாகவே இது ரொம்ப சூப்பராக இருக்குது பிங்கி. இந்த செட்டாக மேட்சாக வர்றது ரொம்பவே அழகாக இருக்குது தெரியுமா? ஆமாக்கா, நான் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். அப்போ தான் நான் வீட்டில் போய் எல்லாத்தையும் பத்திரமா வைக்க முடியும். ஆ சரி பிங்கி, எல்லாம் எடுத்து வச்சுக்கோ. ஆ சரி லாக்டாக்கா. இங்கே பார்த்தீங்களா, எல்லாமே செட்டாக வந்ததுனால எனக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. எங்கள் அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க. இது இங்கே பக்கத்தில் புதுசாக ஃபேன்சி ஸ்டோர் திறந்துருக்காங்களே, அங்கே தான்க்கா இந்த பவுச்சு செட்டாகவே விற்கிது. நான் என்னோடய லிப்ஸ்டிக்லாம் கூட எடுத்து வச்சுக்கிறேன். ஆ எடுத்து வச்சுக்கோ பிங்கி. ஆ சரிங்கக்கா, எல்லாம் எடுத்து வச்சுட்டு போனால் தான் அம்மா என்ன திட்ட மாட்டாங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு எதுனா இல்லைன்னா அம்மா அப்புறம் கத்துவாங்க. ஆ என்னோட எல்சானா பவுஸ் இதையும் உள்ளே வச்சுக்கிறேன். ம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்க்கவே பவுச்சு ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கக்கா. ஆமாம் பிங்கி. ஐ இது என்ன இது? ஐ ஸ்கெட்சு சூப்பராக இருக்கு. இவ்வளோ கலர்ஸ் எப்படி கிடச்சிது?
ஏ பிங்கி, எங்கள் அம்மா தான் வாங்கி தந்தாங்க.
அண்ணா அண்ணா, எங்கள் ஸ்கூலில் எதனா காம்படிஷன் இருந்தால் இது கொடுக்குறீங்களா?
ஆ கண்டிப்பாக தரேன் பிங்கி, உனக்கு தராமல் எப்படி, எடுத்துட்டு போ.
ஆ thank you Kannan அண்ணா. லாக்டாக்கா, உங்களுக்கு வேணுன்னா எதனா பவுச்சிலேருந்து எடுத்துக்கோங்களேன். வேணாம் வேணாம், நீ வச்சுக்கோ. நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்லி நான் எதனா வாங்கிக்கிறேன். ஆ சரி லாக்டாக்கா, நீங்கள் வாங்கினா என்னை கூப்பிட்டு எல்லாமே காட்டுங்க. நான் இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன். பாய். ஆ பாய் பிங்கி. ஏ கண்ணா, பாத்தியா பிங்கி பவுச்செலாம் ரொம்ப சூப்பராக இருந்ததுல.
ஆமாம் லாக்டோ, அதான் சொன்னேன் நானும்.
ஏ இந்த ஸ்கெட்சு மட்டும் எதுனா எனக்கு காம்படிஷன் வந்தால் கொடுடா, ரொம்பவே க்யூட்டாக இருக்கு. ம்
எடுத்துக்கோ, உனக்கு தராமல் யாருக்கு தரப்போகிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் நாங்கள் சின்ன அன்பாக்சிங் பண்ணோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். Bye bye.